ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பேக்கேஜாக போனோம் இல்லைங்களா அந்தமானுக்கு. இது மூணாவது வீடியோ. நாங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லோரும் வேனில் கிளம்பிட்டோம். பஃபேயில் சாப்பாடு, தோசை, பொங்கல், சட்னி, சாம்பார், காஃபி காலையில் சாப்பிட்டுட்டு வேனில் கிளம்பிட்டோம். எடுத்தோன்னே ஒரு மியூசியம் போனோம், அந்தமானில் உள்ள மியூசியம். அங்கே வந்து இந்த இது டைனோசரோட எலும்பு, அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அங்கே முக்கியமானது வந்து ஆதிவாசியோட சிலைகள் தான். எந்த கடைக்கு போனாலும் இந்த சிலைகள் வந்து சேல்ஸ்க்கு வச்சுருப்பாங்க. நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ஆதிவாசிகளை நேராக போய் பார்க்கலாம். அவங்களும் இருக்கிற தீவு இருக்குது, ஆனால் நாங்கள் போகலை. ஆனால் அங்கே போகிறதுக்கு வந்து ரொம்ப விடிகாலம்பரை 3 மணிக்கெல்லாம் கிளம்பணும். அவங்க வந்து ஒரு சிலரை தான் பார்க்க முடியும், எல்லாரையும் பார்க்க முடியாது. நம்ம கேமராவை எடுத்தாலே அவங்களுக்கு கோவம் வந்துடும். நம்மளை திருப்பி ஃபைட் பண்ணுவாங்க, கல்லால் அடிப்பாங்க, வேல் கம்பியில் குத்துவாங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் மாற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் தீவை விட்டு அவங்க வெளியிலேயே வர மாட்டாங்களாம். இந்த அளவு தான் அவங்க இன்னும் வாழ்ந்துட்டுருக்காங்க. சுனாமியில் வந்து பாதி பேர் அழிஞ்சிட்டதா சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியல. இப்போ பாருங்கள், அந்தமானில் ஃபேவரேட்டான சிறை அதை மாடலாக வச்சுருக்காங்க. வந்து தீவுகள் அதிகமாக இருக்குது, கடல் அதிகமாக உள்ளதுனால கப்பல்கள் விதவிதமான மொத மொத உருவான போட்டுலேருந்து கடைசியில் உருவான பெரிய பெரிய கப்பல் வரைக்கும் மாடலாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அங்கே வந்து டிஃபென்ஸ் இருக்குது. அங்கே வந்து மீனவர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு வச்சுருக்காங்க. எரிமலை, அதுக்கப்புறம் பீரங்கி குண்டுகள் எப்படி மாடல் இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பீரங்கியும் காமிச்சிருக்கேன். வந்து இதெல்லாம் வந்து அங்கே இது இருக்குது. அதுக்கப்புறம் கடல் மீன்கள் வந்து ஃபேவரேட்டான மீன்களை வந்து கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. தீவை சுற்றி மதில் சுவர்கள் இருக்கிற இடமும் இருக்குது, அதெல்லாம் கட்டியிருக்காங்க. இது அந்த காலத்து காயின்ஸு. அப்புறம் வந்து அவங்க யூஸ் பண்ண நகைகள், ஆதிவாசிகள் யூஸ் பண்ண நகைகள் இதெல்லாம் காமிச்சிருக்காங்க. அங்கே ஃபிஷ்ஷெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ்ஷோட பேரெல்லாம் மேலே எழுதியிருக்காங்க. இது ஜீப்ரா ஃபிஷ்ஷு. அப்புறம் விதவிதமான ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தோம். அதில் முள்ளம்பன்றி மாரி ஒரு ஃபிஷ்ஷு பாருங்கள், ஷீ போட்டிருக்கு. அது வந்து உடம்பு ஃபுல்லாக முள், அதுக்கு கண் இருக்குது. க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க பாருங்கள். இந்த முள் குத்துனா பாய்சன் சொல்கிறாங்க. அந்த கண்ணை பாருங்கள், கரு நீளத்தில் ரெண்டு கண் தெரியுது பாருங்கள். நம்மளை பார்க்குது பாருங்கள். பயமாக இருந்தது பார்க்கும்போதே. அப்புறமா ஸ்டார் ஃபிஷ்ஷு கண்ணாடியில் ஒட்டிட்டு இருக்கு பாருங்கள், ஸ்டார் ஃபிஷ்ஷு. இதேமாரி நிறைய விதவிதமான ஃபிஷ்ஷுங்கெல்லாம் கண்ணாடி பெட்டியில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சங்குகள் பார்த்தோம், விதவிதமான சங்குகள். சங்குவோட அளவு வந்து பெரிய அளவுலலாம் வச்சுருந்தாங்க. சிப்பியே பெரிய சிப்பியாக இருந்தது. அதெல்லாம் கண்ணாடி அறையில் வச்சுருக்காங்க. ஆதிவாசிகளோட வரைபடம்லாம் வச்சு ஆதிவாசிகள் எப்படி வாழ்ந்தாங்கிறதுக்காக இதெல்லாம் மியூசியத்தில் வச்சு காட்டியிருந்தாங்க. அவங்க யூஸ் பண்ண கத்தி, வேலு, அம்பு, அதுக்கப்புறம் அவங்க வாழ்ந்த வீடு இருந்துச்சு. Thank you.